வணக்கம். எனக்கு இது முற்றிலும் ஒரு புதிய அனுபவம். இந்த வீட்டின் புதுமனை புகு விழாவிற்கு இங்கே நான் வந்திருக்கிறேன். அப்போது நண்பர் முத்தையா பேசியதும் கவிஞர் வைரமுத்து அவர்கள் பேசியதும் இப்போதும் எனக்கு நினைவுக்கு வருகின்றன. அன்றைக்கு வந்தபொழுது அந்த காலை சிற்றுண்டி, மதியம் நடைபெற்ற கோலாகலமான விருந்திற்கு பிறகு அந்த விருந்தோடு இந்த விருந்தையும் நான் நினைத்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறேன். நண்பர் முத்தையா அவர்களுக்கும் எனக்கும் பேசாமலேயே நெடுநாள் தொடர்பு இருந்திருக்கிறது. அவர் பேசுகின்ற கூட்டத்திலே கோவையிலே நான் பார்வையாளராக இருப்பேன், அல்லது நான் பேசுகின்ற கூட்டத்திலே அவர் முன் வரிசையிலே முக்கிய விருந்தினராக இருப்பார். ஆனால் எங்களுக்குள் ஒரு புரிதல் ஏற்பட்டது. நாம் பிறந்திருக்கின்ற தஞ்சை மண்ணின் காரணமாகவும் கவிஞர் இளைய பாரதி அவர்கள் என்ன முத்தையா எங்கள் சொத்தையா என்றுதான் எப்போதும் அப்படியே முதுகிலே கை போட்டவாறு சென்னை, கோவை, சென்னை சங்கமம் போன்ற நிகழ்வுகளிலே நாங்கள் பேசிக்கொண்டிருந்த நினைவு வருகிறது. இதை சொல்வதற்கு காரணம், திருக்கடவூர் நூல் வெளியீட்டு விழா கோவையில் நடைபெற்ற பொழுது நானும் சென்றிருந்தேன். ஆனால் எனது தங்கையின் குடும்ப நிகழ்வின் காரணமாக நான் ஒரு அரை மணி நேரத்தில் அங்கிருந்து சென்று விட்டேன். அப்போது நண்பர் செழியன் ஆற்றிய வரவேற்புரை நினைவுக்கு வருகிறது. இதன் முற்பகுதியை ஐயா குடவாயில் அவர்கள் மிக சிறப்பாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் தொடக்கத்திலே இந்த நூலின் தொடக்கம் எவ்வாறு இருக்கிறது என்பதை நண்பர் செல்லத்துரை அவர்கள் மிக சிறப்பாக எடுத்து கொடுக்க அதை அடியொற்றியே நமது சகோதரி அவர்களும் இப்பொழுது பேசினார்கள். இந்த திருக்கடவூர் என்று சொன்ன உடனேயே கவிஞர் சிற்பியிடம் பேசிக்கொண்டிருந்த பொழுது என்னோடய வீட்டுக்காரம்மா சொன்னாங்க, அதனால் நான் போயிட்டு வரேன் அப்படின்ட்டு ஒரு முறை பேசிகிட்டு இருக்கப்ப சொன்னார். அப்புறம் நவீன இலக்கிய உலகத்தில் நண்பர் விக்ரமாதித்தனே அங்கே தான் கொண்டுட்டு போகிறாங்க. இதையெல்லாம் நம்ம படிச்சுட்டே இருக்கிறோம். ஆனால் நான் இந்த தல வரலாறுகளில் ரொம்ப ஆர்வம் காட்டி படிச்சுட்டே இருக்கிறது. திருக்கடவூர் நூல் அன்னைக்கு கோவை கிக்கானி மைதானத்தில் நான் வாங்கிட்டு போனாலும் வெளியீட்டு விழாவில் படிப்பது ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னர் நண்பர் செழியன் சொன்ன பிறகு படித்தேன். இந்த முற்பகுதியில் சொல்லப்பட்ட இந்த விடயங்கள் எல்லாமே ஒரு தலபுராணம் சார்ந்து சங்க இலக்கிய வரலாற்றோடு இப்படி வந்தாலும் கூட, குறிப்பாக அந்த மண்ணில்தான் நாம் இன்றைக்கும் போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கின்ற மாதவி அவர்கள் பிறந்திருக்கிறார்கள் என்பதையும் அரங்கேற்றம் நடைபெற்றிருக்கிறது என்பதையும் ஒரு வரலாற்று பூர்வமாக அவர் பதிவு செய்திருக்கிறார். அடுத்து நிகழ்கால வரலாற்றோடு தொடர்புடையதாக மாயவரம் தொகுதியின் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் கிட்டப்பா அவர்கள் இருந்த பொழுது அந்த கிட்டப்பாவை எப்படி அறிஞர் அண்ணா அவர்கள் கண்டெடுத்தார் என்பதை புலவர் கருணானந்தம் அவர்கள் மிக சிறப்பாக பதிவு செய்திருப்பார். அந்த கிட்டப்பா அவர்கள் ஜூலை மாதம் 13ஆம் தேதி 1969 மேடையிலே இருக்கிறார். இந்த பிச்சை பிள்ளை எஸ்டேட் அறக்கட்டளை ஒரு பண்பாட்டுக் கல்லூரியை முதல் முறையாக தனது வகையிலே முதல் முறையாக நிறுவப்படுகிறது. அதற்கான நிகழ்ச்சி அண்ணாவின் தம்பியே வருக, கருணையின் நிதியமே வருக வருக என்று பதாகை வைத்திருக்கிறார்கள் பிச்சைப்பிள்ளை எஸ்டேட் சார்பாக. அப்போது அந்நாளைய முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் அங்கே வருகிறார்கள். அந்த மேடையிலே எங்கள் சார்பாக இந்த கல்லூரிக்கு முதல் வகையான பண்பாட்டுக் கல்லூரிக்கு 5 லட்சம் ரூபாய் பணத்தை தருகிறோம் என்று கே கே பிள்ளை அவர்கள் சார்பாக அறிவிக்கப்படுகிறது. அறிவித்த பொழுது முதல் தவணையாக 2 லட்சம் என்று சொல்கிறார்கள். சொன்னபோது அடுத்து பேசிய அந்த தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினராகி இருந்த கிட்டப்பா அவர்கள், பிச்சைப்பிள்ளை எஸ்டேட்டிலிருந்து நீங்கள் 5 லட்ச ரூபாய் அப்படியே கொடுத்துட வேண்டியதுன்னா ஏன் 2 லட்ச ரூபாய் மட்டும் என்று அவர் பேசிக்கொண்டே இருக்கும் பொழுது அந்நாளைய முதல்வர் அவர்கள் தனக்கு முன்னே இருந்த அந்த ஒளிவாங்கியை எடுத்து, தருவதோ பிச்சை, இதில் என்ன கட்டளை என்று அவருக்குரிய முத்திரையை பதித்ததும் அந்த நிகழ்வு என்பதும், பிறகு அவரது ஆட்சி காலத்தில் எல்லா போக்குவரத்து கழகங்களின் பேருந்துகளிலும் நான் நீ என்று சொன்னால் உதடு ஒட்டாது, நாம் என்று சொன்னால் உதடு ஒட்டும் என்கின்ற ஒரு முத்திரை வாக்கியத்தை பொறித்திருப்பார்கள். அந்த முத்திரை சொல்லை முதன் முதலாக அவர் உதிர்த்ததும் அந்த மேடையில்தான் என்பதை நண்பர் எழுதிட இந்த நூல் சாட்சியமாக இருக்கிறது என்பதும் இங்கே நாம் அறியப்பட வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கிறது. எல்லோரும் மதித்து போற்றுகின்ற தந்தை பெரியார் அவர்களால் மிகச் சிறப்பாக இடத்திலே வைத்து பூசிக்கத்தக்க அளவிலே விளங்கிய குன்றக்குடி அடிகளார் அவர்கள் இந்த பண்பாட்டுக் கல்லூரியோடு எப்படி தொடர்பு கொண்டிருந்தார் என்பதும், ஆனால் அவரோடு கனகசபை பிள்ளை அவர்களுக்கு எப்படி ஒரு முரண் ஏற்பட்டது, அவர்களுக்கிடையே எப்படி விலகல் ஏற்பட்டது என்பதையும் இங்கே பதிவு செய்திருக்கிறார். ஆனால் கல்லூரி மாணவர்களும் ஊழியர்களும் கே கே பிள்ளை அவர்களை ஆதரிக்கிறார்கள். அந்த இடத்திலே வேறு வழியில்லாத நிலையிலே அடிகளார் அவர்கள் தள்ளி நிற்க வேண்டிய ஒரு அனுபவம் ஏற்படுகிறது. அப்புறம் இந்த திருக்கடவூர் என்பது வரலாற்றில் எவ்வாறாக இருக்கிறது என்பதை பற்றிய ஆய்வுகளுக்கு நண்பர் முத்தையா அவர்கள் ஆய்வாளர் குடவாயில் அவர்களை கலந்துரையாடி மேலும் அறிவொளி போன்ற மற்றும் மிகப்பெரியவர்களோடெல்லாம் கலந்தாலோசித்து எழுதுகின்ற பொழுது, இந்த பெரிய புராணம் என்பது மூன்றாம் குலோத்துங்கன் காலத்திலே அரங்கேற்றப்பட்டதாக செய்தி இருக்கிறது. ஆனால் இப்போது கிடைத்திருக்கும் தரவுகளின்படி இரண்டாம் குலோத்துங்கன் காலத்திலே தான் அது அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. அதுதான் உறுதியான செய்தியாக இருக்கக்கூடும் என்பதையும் இந்த நூலிலே பதிவு செய்து தந்திருக்கிறார். பிறகு அந்த திருக்கடவூரிலே வரலாற்று ரீதியாக முதலாம் ராசராசனது படைவீடும் அங்கே இருந்திருக்க வேண்டும் என்பதையும் அவர் ஆதாரத்தின் பூர்வமாக தந்திருக்கிறார். அதையெல்லாம் விட இந்த நூல் அவரது 50வது நூலாக வந்திருப்பதும் இந்த நூலுக்கு மேலும் சிறப்பு சேர்ப்பதாக கடந்த 15 நாட்களுக்கு முன்னர் இங்கே இசைக்கவி ரமணன் அவர்கள் இதே இடத்திலே அவர் பாடி மகிழ்வித்ததும், அந்த இசைக்கவி ரமணன் அவர்கள் எடுத்த புகைப்படங்களும், ஓவியர் பத்மவாசன் தனது முத்திரை ஓவியங்களை இங்கே வைத்திருப்பதும், பிறகு அந்த திருக்கடவூர் என்ற ஒரு தல புராணத்தோடு வரலாற்றை ஒட்டி இலக்கியம் சார்ந்த செய்திகளையும் பதிவு செய்து சமகால அரசியல் வரலாற்றோடு இணைக்கப்படும் பொழுது இந்த நூல் ஒரு முழுமை பெறுகிறது என்பதும் உண்மை. இந்த நூலுக்கு சாட்சியாக தான் 8வது படிக்கின்ற பொழுது தனது தாத்தாவாக இருக்கின்ற கே கே பிள்ளை இறப்பதும், இறந்த பிறகு கோயம்புத்தூருக்கு செல்லுகின்ற நேரத்திலே அவருக்கு தமிழகத்திலே இருக்கின்ற மிக முக்கியமான புள்ளிகளெல்லாம் கையெழுத்து போட்டு கொடுத்த அரிய கருவூலமாக விளங்கக்கூடிய நூல்களை எல்லாம் ஒரு ட்ரங்கு பெட்டியிலே போட்டு எடுத்துக்கொண்டு அவர் அங்கே கோயம்புத்தூருக்கு 9வது படிக்க முத்தையா அவர்கள் சென்றதும், அதற்கு பிறகு அந்த மரபணுக்களின் தொடர்ச்சியாகவே இந்த திருக்கடவூர் என்ற ஒரு 50வது நூலை அவர் படைத்திருப்பதும், இங்கே இந்த நூல் திருக்கடவூருக்கு ஒரு புதிய வண்ணத்தையும் வடிவத்தையும் ஒரு சாயலையும் வரலாற்றில் திருக்கடவூர் செல்கின்ற அனைவருமே அபிராமி அந்தாதி, அபிராமி பட்டர் என்பது மட்டுமே அல்லாமல் அங்கே கே கே பிள்ளை அவர்கள் அபிராமியை அன்னையாக பூசிக்காமல் தனது மூத்த மகளாக பூசித்தார் என்பதை இங்கே பதிவு செய்திருக்கிறார். அதற்கு அவரது முகத்திலே ஒரு முடக்குவாதம் வந்த பிறகு பொறையாருக்கு செல்லலாமா அல்லது நாகைக்கு செல்லலாமா இப்படியெல்லாம் யோசித்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே ஒரு தாளை வாங்கி என்னை அபிராமி கோயிலுக்கு எடுத்துச் செல்லுங்கள் என்று அவர் எழுதி காட்டிய பிறகு ஊழியர்கள் கோயிலுக்கு எடுத்துச் செல்கிறார்கள். பிறகு அங்கே எழுதி சொல்கிறார், அபிராமி அந்தாதியை பாடச் சொல்லுங்கள் என்று. ஓதுவார் ஒவ்வொரு பாடலாக பாடிக்கொண்டே வர அங்கே அன்னையின் குங்குமத்தை எடுத்து அவரது முகத்திலே பூசிக்கொண்டே வருகிறார்கள். அவர் கண்ணீர் மல்க பிரார்த்தனையை செய்து கொண்டே இருக்கிறார். அவரது வாழ்க்கையிலே அவரே உணரும்படியாக மிக சிறப்பான நிலையிலே அந்த முகத்தின் ஒரு பக்க முடக்குவாதமானது குணமானது என்பதையும் கே கே பிள்ளை அவர்களது வாழ்க்கையிலிருந்தே இவரும் சாட்சியாக இருந்து பதிவு செய்கிறார். அந்த காலத்திலே அவர் நடத்திய அன்னதானங்களும், மைசூர் சாமராஜ உடையார் அவர்கள் கடவூருக்கு வந்தாலும் அல்லது சாதாரண நிலையில் இருக்கின்ற யார் வந்தாலுமே எல்லோருக்கும் ஒரே மாதிரியான உணவு உபசரிப்பு நடைபெற்றதை அவர் பதிவு செய்கின்ற பொழுது அந்த வரலாற்று காலத்திற்கே நாம் செல்கிறோம். ஒரு 27 கோயில்களுக்கு அறங்காவலராகவும் பூம்புகார் பண்பாட்டுக் கல்லூரிக்கு தாளாளராகவும் முதல்வரால் செயலாளராக அங்கேயே அறிவிக்கப்படுகிறார். இப்படியெல்லாம் இருக்கின்ற பொழுது அதற்கு முன்னரே அவர் அருகில் இருக்கின்ற 4 ஊர்களிலே பள்ளிக்கூடங்கள் நடத்தி கொண்டிருந்தாலும் தன் கல்லூரியை நடத்துகின்ற அனுபவம் புதிது. அப்படி இருக்கின்ற நிலையிலே ஒரு வைணவர் அவரிடத்திலே பணியாற்றி கொண்டிருக்கின்ற புலவர் அபிராமியை பற்றி பாடுகின்ற பொழுது, அமுத கடேசரை பற்றி பாடுகின்ற பொழுது, அல்லது பெரிய புராணத்தை பற்றி தியாகப்ப செட்டியார் சொற்பொழிவாற்றுகின்ற பொழுது நாராயணசாமி செட்டியார் அவர்கள் நமட்டுச் சிரிப்புடன் அவர் கேட்டுக்கொண்டிருக்க அருகே அமர்ந்த அந்த சிறுவன்தான் முத்தையா என்கின்ற மரபின் மைந்தன் இந்த ஒரு சிறப்பான பதிவை செய்ததன் வாயிலாக தஞ்சையின் திருக்கடவூருக்கு புத்தொளி பாய்ச்சியிருக்கிறார் என்பதை நான் சொல்ல வேண்டியதில்லை. ஐயா குடவாயில் போன்றவர்களும் ஐயா காதம்பரி போன்றவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். இந்த இனிய ஒரு தருணத்தை எனக்கு நெஞ்சிலே நிறுத்தியதற்காக நண்பர் செழியன் குடும்பத்தினருக்கு நன்றியை சொல்லி இந்த திருக்கடவூருக்கு இப்படி ஒரு புத்தொளியை பாய்ச்சிய கலைமாமணி மரபின் முத்தையா அவர்கள் மீண்டும் மீண்டும் தனது எழுத்து பணியால் எங்களை எல்லாம் ஆற்றுப்படுத்திட வேண்டும் என்று சொல்லி இந்த இனிய தருணத்திற்கு வாய்ப்பு தந்த உங்கள் சார்பாக நன்றி சொல்லி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.